பிரதோஷம் அப்படின்னாவே சாயந்தரம் சூரிய அஸ்தமன வேலையில மூன்றே முக்கால் நாளிகை இருக்கு இல்லையா நாலரை டு ஆறு அதை தான் குறிக்கும் இந்த நித்திய பிரதோஷ வேலையில சிவ வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது நியதி ஆனா எல்லோருக்குமே அது மாதிரி நம்ம செய்ய முடியுதா செய்ய முடியல குறைந்தபட்சம் மாதத்தில் வரக்கூடிய வளர்பிறை தேய்பிறை இதில் வரக்கூடிய அந்த த்ரியோதசி திதியை அப்போ நம்ம பிரதோஷ வேலையில் வழிபாடு செய்கிறது ரொம்ப முக்கியம் ஈசன் வந்து ஆழகால விஷத்தை உண்டு மயக்கம் தீர்ந்து எழுந்து நந்தியின் கொம்புகளுக்கு நடுவே கால்பதித்து நடனமாடிய நேரம்தான் தான் பிரதோஷ வேலை அதாவது இந்த நாளில் திரியோதசி திதி வருது இல்லையா அப்ப ஈசனோட நடனம் கண்ட பிறகுதான் தேவர்களோட மன பயமே நீங்கியது மகிழ்ச்சி பிறந்தது அதன் பின்னரே அவர்களுக்கு அமிர்தம் கிடைத்தது சஹா வரம் பெற்றனர் அதனால பிரதோஷ வேலையில தேவர்களுக்கெல்லாம் அப்படி கிடைச்சது பார்த்தீங்களா அது மாதிரி நமக்கும் ஈசன் வந்து இந்த பிரதோஷ வேலையில நம்ம தரிசனம் செஞ்சோம் அப்படின்னா நம்மளுடைய பயம் நமக்கு வாழ்க்கையில எந்த விதமான பயம் இருந்தாலும் சரி அது உங்களுக்கு சம்பாதிக்க முடியல கஷ்டம் இருக்கும் சிலருக்கு திருமணம் ஆகலை இருக்கும் சிலருக்கு குழந்தை பிறகுல நம்ம வாழ்க்கை இப்படியே இருக்குமா குழந்தை இல்லையே அப்படிங்கிற மனசுல ஒரு பயம் இருக்கும் இது மாதிரி எந்த பயம் இருந்தாலும் அதை நீங்கும் பிரதோஷ தினத்தன்று மாலையில் சிவாலயத்தில் கூடும் கூட்டம் தான் இதற்கு சாட்சி எத்தனை பேர் வர்றாங்க பாருங்க அவங்களோட வேண்டுதல் நிறைவேறவும் தானே வர்றாங்க மாசம் இருமுறை வரக்கூடிய இந்த பிரதோஷ நாட்களில் வழிபட முடியாதவங்க அபூர்வமாக வரக்கூடிய இந்த சனிக்கிழமை பிரதோஷத்தன்று அதுவும் மகா பிரதோஷம்னு சொல்லுவோம் இல்லையா இந்த நாள்ல சிவனை வழிபடுவது ரொம்ப அவசியம் ஒரு சனி பிரதோஷத்தன்று வழிபாடு செஞ்சா ஆண்டு முழுவதும் பிரதோஷ வேலையில் சிவ வழிபாடு செய்த புண்ணியம் கிடைக்கும் அதனாலதான் பிரதோஷங்களின் தலைவன் அப்படின்னு இத மகா பிரதோஷம் அப்படின்னு சனிக்கிழமை வரக்கூடிய பிரதோஷத்தை சொல்றோம் அது மட்டும் இல்ல ஈசன் வந்து இந்த பிரதோஷ வேலையில் மொத முதல்ல ஆனந்த நடனமாடியது இந்த சனிக்கிழமையில அப்படிங்கிறதுனால இந்த சனி பிரதோஷ வேலையில் பாத்தீங்கன்னா சகல தேவர்களும் ஈசனோட சன்னிதியில தான் இருப்பாங்களாம் அப்ப ஈசனையும் வழிபடுறோம் தேவர்கள் அனைவர்களோட அருளும் நமக்கு அந்த நேரத்துல கிடைக்குது ஈசனை அவரோட வாகனமான நந்தியின் மூலமா நம்ம அணுகணும் அப்படின்னு சொல்லுவாங்க அப்போதுதான் கேட்கும் வரங்களை எல்லாம் அருள்வார் ஈசன் அப்படின்னு ஞான நூல்கள் வந்து விளக்குது நந்தியே இந்த பிரபஞ்சத்தோட முதல் சீடன் முதல்ல குரு அதற்கப்புறம்தான் கடவுளே அப்படிம்பாங்க அதனால முதல்ல நம்ம நந்தியை வணங்கணும் ஈசனிடம் பிரபஞ்ச ரகசியங்களை கற்ற சீடனான நந்தி பிரபஞ்சத்துக்கே குருவாக திகழ்கிறார் இந்த உலகத்துல குருவோட கருணையை பெறாமல் ஈசனின் திருவடியை சரணமடைய முடியாது அதனால அனைத்து உயிர்களும் சிவனை சரணடைய வேண்டும் அப்படின்னா நந்தி பகவானோட அருள் வேணும் மண்ணுலகத்துல ஒவ்வொருவருக்குமான குருவை அடையாளம் காட்டி வழி அவர்தான் எல்லோருக்குமே இந்த மண்ணுலகத்துல வாழக்கூடிய ஒவ்வொருவருக்கும் ஒரு குருவோட அடையாளம் நமக்கு வேணும் அப்படி ஒரு ஞான குருவை இந்த மகா பிரதோஷ வேலையில நந்தியிடம் வேண்டிக்கொண்டால் உங்களுக்கு ஞானகுரு உடனே உங்களுக்கு கிடைப்பாரு சிவநெறியில் நீங்கள் சிறந்து விளங்குவீர்கள் காரிய தடை நீங்குதல் கடன் இருக்கு அப்படின்னா கடன் தேர்ந்து செல்வ சேர்தல் பகை அழிந்து வெற்றிகள் குவிதல் எல்லாமே வாழ்க்கையில உங்களுக்கு கிடைக்கும் அதனால இந்த மகா பிரதோஷ வழிபாடை மறக்காம செய்யுங்க மறந்துடாதீங்க மகா பிரதோஷ தினத்தன்று சிவாலயம் சென்று ஈசனோட ஆனந்த நடனம் புரியும் அந்த தன்மையில அவரை பார்த்து நம்ம வணங்கி அந்த நந்திக்கு முன்பு இருக்கக்கூடிய அந்த கொம்புகளின் வழியாக ஈசனை தரிசனம் செய்ய வேண்டும் ஆலயம் செல்லும் போது குறைந்தபட்சம் கையில மலர்களோ வில்வ இலைகளோ கொண்டு செல்லுங்கள் ஏக வில்வம் சிவார்ப்பணம் அப்படிங்கிறது பெரியவர்களோட வாக்கு பக்தியோடு ஒரு வில்வ இலை சமர்ப்பித்தாலே போதும் ஈசன் மனம் மகிழ்ந்து கேட்கும் வரத்தை தருவாரு வாய்ப்பு இருக்கிறவங்க நந்தியின் அபிஷேகத்துக்குரிய பொருட்களை சமர்ப்பிக்கலாம் பசும்பால் மிகவும் சிறந்தது நெய் தேன் சந்தனம் மஞ்சள் சமர்ப்பணம் செய்வதும் மிகுந்த நற்பலன்களை தரும் தவறாம திருமுறைகளை பாராயணம் செய்யுங்க சிவபுராணம் பாராயணம் செய்கிறது ரொம்ப முக்கியம் மகா பிரதோஷ காலத்தில் ஒரு முறை பாராயணம் செஞ்சாலே பல நூறு முறை பாராயணம் செய்த புண்ணியம் கிடைக்கும் இந்த ஒரு பொருளை நான் மேலே சொன்ன ஒரு பொருளை மறக்காமல் கொண்டுட்டு போங்க நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும் கடன் தீரும் ஆலயத்துக்கு போக முடியல அப்படின்னா அந்த நாளில் கண்டிப்பாக வீட்டிலையாவது பிரதோஷ வேலையில் விளக்கேற்றி சந்தனம் இருக்கு இல்லையா அதில் வந்து சிவனாக அதை வந்து உருவ அமைத்து அதற்கு வந்து சாம்பிராணி சூடம் இதெல்லாம் காமிச்சு சிவ புராணமும் கோளறு பதிகமும் பாராயணம் செய்யுங்க அது மாதிரி செஞ்சீங்க அப்படின்னா வீட்ல செல்வமும் உணவும் நிறைஞ்சிருக்கும் ஒருபோதும் தரித்திரம் அண்டவே அண்டாது எவ்வளவு கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் சீக்கிரம் தீரும் இந்த மகா சனி பிரதோஷ வேலையில் பகல்ல உறங்குவது தவறு வழிபாடு செய்யலைன்னா கூட பரவாயில்ல தீய பழக்கங்களை மேற்கொள்ளக்கூடாது தீய சொற்களை பேசக்கூடாது சிவனடியார்களை நிந்திக்க கூடாது நற்செயல்கள் செய்பவர்களை பழித்து பேசி தடுக்க கூடாது அப்படின்னு ஞான நூல்கள் சொல்கிறது சனிக்கிழமை சனி பகவானுக்குரியது இந்த நாளில் செய்யும் சிவ வழிபாடு சனி பகவானின் அருட்பார்வையும் பெற்றுத்தரும் சனி பகவான் தீய பலன்கள் வந்து நமக்கு க இருக்கு அப்படின்னா அதெல்லாம் விலகும் ஏழரை சனி அஷ்டம சனி அத்தாஷ்டம சனி கண்ட சனி இப்படின்னு நடக்கிறவங்க எல்லாம் இந்த சிவ வழிபாடு செஞ்சீங்க அப்படின்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய கஷ்டங்கள் விலகும்